எல்லாத்துக்கும் வணக்கம். வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வாடிக்கையாளருக்கு முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டிய என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, தயவு செய்து உங்கள்கிட்ட கையெடுத்து கும்பிட்டுக்கிறோம். நீங்கள் வந்து எனக்கு பண்டல் போட்டிங்கன்னா தயவு செஞ்சு பண்டலை வந்து நேம் எழுதி போடுங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் யாருன்னே தெரிய மாட்டேங்குது, எல்லார் காப்பியும் வாட்ஸ்அப் போட மாட்டேங்கிறீங்க, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. இப்படி மொட்டையாக போட்டால் நீங்கள் வந்து இந்த பக்கம் பாருங்கள், எல்லார் நம்பர் மட்டும் போட்டிருக்கு, 5 பண்டல்னு போட்டிருக்கு. சரிங்களா? நான் யாருன்னு நீங்கள் கண்டுபிடிப்பேன். பேர் எழுதுனா கூட வந்து நான் பேர் எழுதுனீங்கன்னா ஃப்ரம் உங்கள் பேர், எங்களோட கம்பெனி பேர் கூட நீங்கள் எழுத வேணாம். உங்களுடைய பேர் ஃப்ரம்னு போட்டு உங்களோட பேராவது நீங்கள் எழுத வேண்டியதானே. நீங்கள் எந்த ஊர்லேருந்து அனுப்புறீங்க, என்ன பேரில் அனுப்புறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், இது வாட்டுக்கு போட்டு எழுதி வைக்கிறீங்க, வெயிட்டு மட்டும் போட்டுருக்கிறீங்க, வேறு எதுவுமே போட கிடையாது. இங்கே பாருங்க, இது அதே மாதிரி தான். பாருங்க, Saran garments போட்டுக்கிறீங்க. சரண் கீழே போட்டிருக்கா, இது ஓகே, ஏன் இதுவும் கூட ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இங்கேருந்து பாருங்க தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, மொட்டையாக போட்டுட்ருக்கிறீங்க, ஒன்றுமே இல்லை. எப்படி கண்டுபிடிக்கிறது? நாங்களும் திருப்பி திருப்பி எல்லா பக்கமும் போட்டு பார்த்தாச்சு. அதே மாதிரி இந்த மாடலும் அதே மாதிரி தான். இங்கே பாருங்க, Saran garments தான் போட்டுக்கிறீங்க. நாங்களும் எல்லா பக்கம் தொலாவி தொலாவி பார்த்தாச்சு. 10 தான் வந்திருக்குது, அட்ரஸை காணோம். இதுலேயும் அப்படித்தான். தயவுசெய்து நம்ம வாடிக்கையாளர் என்ன பண்ணுறீங்கன்னா, இதெல்லாம் எல்லாமே வந்து கீழே போட்டிருக்குது, யார் என்ன ஏது ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. 10 பேர் அனுப்புனாங்களா, ஒரு ஆள் 2 பேர் தான் வந்து அட்ரஸ் போட்டு ஃப்ரம் அட்ரஸ் போட்டு அனுப்புறீங்க. மீதி பேரில் யாருமே பண்ணுறதில்ல. தயவுசெய்து வந்து நம்ம கொஞ்சம் அட்ரஸ் போட்டு நம்ம எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி நாங்களும் பார்த்துக்கணும். எந்த பிரச்சனையும் இல்லாத நீங்கள் அட்ரஸ் போட்டு அனுப்புங்க. நான் இதைத்தான் நான் உங்கள்கிட்ட ஒரு பெரிய வேண்டுகோளாக கேட்குறேன். அப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம பையன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்த ஹிந்திக்கார பையன் ஒரு பையன் இறந்துட்டான். நான் எல்லாத்திட்டையும் சொல்லியிருந்தேன். அதனால் கொஞ்சம் டிலே ஆகிருக்கு, எல்லோரும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து அந்த ஸ்டாக் முடிகிற அளவுக்கு வந்து இன்னும் ஆள் சேர்த்துல வந்திருக்காங்க, வேறு பசங்க வந்திருக்காங்க, அந்த அளவுக்கு இல்லை. அப்போ 2 வாரமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பையன் இறந்துக்கிட்ட ஒரு 10 நாள் ஆச்சுங்க. போகிற வழியில் வந்து ஒரு சிக்னலில் நின்னும் போது திடீர்னு ஒரு மயக்கம் போட்டு வந்து ஒரு திடீர்னு எதிர்பாராத விதமாக ஒரு நடந்து இறந்துட்டாங்க. அப்புறம் அவங்க ஊருக்கெல்லாம் நம்ம ஃபோன் பண்ணி வர சொல்லி, அப்புறம் இங்கிருந்து எல்லாம் ஆள் அனுப்பி அங்கிருந்து வந்து எல்லாம் ஒரே வந்து ஜிஹெச்சுக்கும் அவன் ஸ்டேஷனுக்குமா அலைஞ்சு அலைஞ்சு பார்த்தீங்கன்னா நம்மளால் சரியாக வந்து இந்த இதில் கான்சன்ட்ரேஷன் செலுத்த முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் நிறைய ஸ்டாக் ஆகி போச்சு. இப்போ என்னென்னா அதுக்கெல்லாம் வந்து வேறு ஆளை போட்டிருக்கோம், போட்டும் நிறைய ஸ்டாக் இருக்குது. எனக்கு வரல பிடிக்கல அப்படிங்கிறவங்களுக்கு தயவு செய்து சொல்கிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கோஆப்ரேட் பண்ணுங்கள்.
நான் வந்து எல்லாம் வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் வந்து நூல் இருக்குது. இந்த பக்கமெல்லாம் நூலெல்லாம் வந்து மேக்ஸிமம் நாங்கள் வந்து ஸ்டாக்கெல்லாம் முடிச்சுட்டு இருக்கிறோம், முடிச்சுட்டு தான் இருக்கிறோம். எல்லா பக்கமும் போட்டிருக்கிறோம். நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுங்கள். நூல் இந்தளவுக்கு இருக்குது, நூல் இந்தளவுக்கு ஸ்டாக் இருக்குது. பசங்க உதறிட்டு தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் இங்கே வந்து அதிகமாக இந்த ஸ்பேஸில் வந்து அதிகமாக ஆளுகளை போட்டு உதற முடியாது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நூல் வந்துருச்சு. வந்து அதிகமாக போட்டு நம்ம இந்த ஸ்பேஸில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் வந்து கொஞ்சம் லேட் ஆகும், டைம் ஆகும். இப்போ புது பசங்க நம்ம எப்படி உதறணும் அப்படிங்க, எப்படி நம்ம செக் பண்ணணும் அப்படிங்கிறது இப்போ தான் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அவங்களும் செய்கிறாங்க. எப்படி நம்ம வந்து அவங்க நல்ல கை சேர்ந்து வர்றதுக்கு குறைஞ்சி ஒரு 2 வாரம் 3 வாரம் ஆயிரும். அந்தளவுக்கு நாங்கள் பெண்டிங் வைக்க மாட்டோம். ஒரு 2 நாள் 3 நாள் வந்து லேட் ஆகும். கொஞ்சம் எல்லோரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. என்னடா மிஷின் நீங்கள் எடுக்கும்போது ஒரு மாதிரி சொல்கிறீங்க, உடனே அடுத்த நாளே பேமெண்ட் பண்ணிடுவீங்கன்னு சொல்கிறேன் எல்லோரும் நீங்கள் நினைக்கலாம். எல்லோரும் அதை பற்றி சொல்லலாம், தப்பு இல்லை, நம்ம அப்படித்தான் சொன்னோம். ஸோ இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி சூழ்நிலை வந்து நம்ம கொஞ்சம் ஆள் இல்லாதனால கொஞ்சம் டைம் ஆகுது. அதனால் அனைவரும் வந்து பொறுமையாக இருந்து பொறுமையாக காத்து எங்களுக்காக இந்த ஒரு டைம் கோஆப்ரேட் பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னா எனக்கு வந்து அந்த நூலை வந்து பேர் எழுதி போடுங்க. உங்கள் அட்ரஸ் எல்லாம் வேணாம், சரிங்களா? இப்போ ராஜா சேலம் அப்படின்னா நீங்கள் ராஜா சேலம்னு மட்டும் போட்டுவிடுங்க. உங்கள் ஊர் பேர், தெரு பேர், வீதி பேரெல்லாம் வேணாம். நீங்கள் எந்த ஊரோ அந்த மெயினான ஊரை மட்டும் போடுங்க. தயவுசெய்து அப்படி எழுதி போடுங்க. இல்லைன்னா எங்களுக்கு வந்து பண்டல் எடுக்கிறதுக்கு அப்படியே குழம்பி போய் மண்டை காயிறோம் நாங்கள், சரிங்களா? அதனால் வந்து அது பண்ணுறோம். அப்புறம் சில பேர் பார்த்தீங்கன்னா வேறு பக்கம் மிஷின் வாங்கிட்டு நம்மக்கிட்ட நூல் கொடுக்குறேன் நூல் கொடுக்குறேங்கிறாங்க. தயவுசெய்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க எங்கே எடுத்தீங்களோ அங்கேயே நூல் எடுங்க, நூலை கொடுங்க, சரிங்களா? துணி வந்து துணி நாங்கள் தர்றோம், துணி நாங்கள் இல்லைன்னு சொல்ல வரல, துணி நாங்கள் தர்றோம். என்னென்னு கேட்டிங்கன்னா அப்புறம் துணி நாங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நூலை நீங்கள் எங்களை எடுக்கிறீங்க. நாங்கள் அப்படிலாம் எடுக்க மாட்டோம். மிஷின் எங்கே யார்கிட்ட வாங்குனீங்களோ நீங்கள் அவங்ககிட்டயே கொடுங்க. டெய்லி ஒரு நாளைக்கு 10 ஃபோன் 15 ஃபோன் வந்துட்டு இருக்கு, சரிங்களா? நான் அங்கே மிஷின் எடுத்தேன், இங்கே மிஷின் எடுத்தேன், கோயம்புத்தூர் எடுத்தேன், பல்லடத்தில் எடுத்தேன், ஏகப்பட்டது வருது. நீங்கள் எங்கே மிஷின் எடுக்கிறாங்களோ அவங்களே துணியும் கொடுப்பாங்க, நூலும் எடுத்துக்குவாங்க. தயவுசெய்து அங்கே போங்க. நான் ஒருத்தர் தான் இழிச்சு வாங்கிட்டேன் எல்லாத்துக்கும். உங்களுக்கு பாவம் பாவம் பாவம்னு கொடுத்து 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 எடுத்து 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 எனக்கு ஃபுல்லாக ஸ்டாக் ஆகி போச்சு. இப்போ என்ன யாரும் பாவம்னு பார்க்க மாட்டேங்கிறாங்க, சரிங்களா? அதனால் வந்து தயவு செஞ்சு வந்து நீங்கள் எங்கே வாங்குனீங்களோ அங்கேயே கொடுத்து அங்கேயே பாருங்கள், சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.